Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கவிஞர் ஸ்நேகன் அமெரிக்காவுக்கு போறாரு, பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாரு. இது குறித்து மையத்திலேருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழகம் அறிந்த கவிஞரும் நம் அன்பு சகோதரரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளருமான கவிஞர் ஸ்நேகன் அவர்கள் அமெரிக்காவில் நடைபெறவிருக்கும் தமிழ் இலக்கிய திருவிழாக்களில் கலந்து கொள்ள ஜூலை 1ஆம் தேதி புறப்படுகிறார். தலைவர் அவர்களின் அன்பான வாழ்த்துக்களையும் சிறப்பு செய்திகளையும் பெற்று மேற்கொள்ளும் இப்பயணம் வெல்ல சென்ற இடங்களிலெல்லாம் பேரும் புகழும் சீரும் சிறப்பும் பெற மக்கள் நீதி மய்யம் கட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அங்க பல்வேறு தமிழ் நிகழ்ச்சிகள், அங்க தமிழ் சங்கத்துல வந்து பல்வேறு நிகழ்வுகள் நடக்க இருக்கு. அதுல வந்து பல பல ஊர்ல போய் கலந்துக்கிறாரு. அங்க ஏராளமான இது இருக்குல்ல, ஸ்டேட் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் கலந்துக்கிட்டு அவரது உரையாற்றுறாரு. இது குறித்து மக்கள் நீதி மய்யம் வந்து அபிஷியலா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அவர் பிறந்த நாள் அன்னைக்கு kamal சாருக்கு வந்து பாரதி செல்லமான புத்தகம் கொடுத்தாருல, அந்த புத்தகத்தோட இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டில்லு போட்டிருக்காங்க. இப்ப kamal சாருமே அமெரிக்கால தான் இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்க போய் அவர் மீட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. அது எந்த குரூப்பு kamal படங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நெகட்டிவிட்டி பரப்புறது, அந்த ரிவ்யூ வந்து ஃபுல்லா பயங்கரமா இறங்கி அடிக்கிறது, அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்களோ இவங்களே தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்ப வந்து coolie பயங்கரமான ரேட்டுக்கு வித்துருக்கு, அங்க இவ்வளவுக்கு வித்துருக்கு, இங்க இவ்வளவு வித்துருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய புரளியை கிளப்பி விடுறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, சிரீஷ் அப்படிங்கிற தெலுங்கு டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் வந்து ரஜினி படங்களை ரெகுலரா வாங்கியிருக்காரு. அவர் எந்த நம்பிக்கையில வாங்கியிருக்காரு அப்படின்னா, ஒரு படம் ஓடல சரி அடுத்த படம் ஓடும் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு. ரெண்டாவது வந்து சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து காம்பன்சேஷன் கொடுத்துருவாங்க, நம்ம தொடர்ந்து அவங்க படங்கள் வாங்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் வாங்கியிருக்காரு. அதாவது we lost everything with Peddanna. பெத்தண்ணான்னா அண்ணாத்த, அதாவது அண்ணாத்த பயங்கரமான ஃபிளாப்பு, வேட்டையன் பயங்கரமான ஃபிளாப்பு. அவங்களுக்கு வந்து ஜெயிலர் மட்டும்தான் அங்க வந்து ஓடி இருக்கு. அதாவது except for Jailer every Rajinikanth film we distributed ended in லாஸ்ன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அதாவது இது வந்து வேற கம்பெனியா இருந்தா கூட, நம்ம வேட்டையன்கிறது வந்து வேற கம்பெனி, அது வந்து லைக்காவோட படம். ஸோ அதுக்கு வந்து இவங்க காம்பன்சேஷன் பண்ண முடியாது. பட் அந்த பெத்தண்ணா அண்ணாத்த படத்துக்கான லாஸுக்கு வந்து அவங்க ஒரு பைசா கூட திருப்பி கொடுக்கலையாம். ஏன்னா இங்க இப்ப யாரும் எம்ஜியில பண்றது இல்ல, எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்றாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா கமிஷனுக்கு தான் பண்றாங்க. இப்ப எம்ஜி அப்படின்னா அது வேற, எம்ஜியில பண்றது வேற, அவுட்ரைட்ல பண்றது வேற, டிஸ்ட்ரிபியூஷன் வேற, மூணு வெவ்வேறு விதமான அக்ரிமெண்ட். இப்ப இவர் டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்றாரு. டிஸ்ட்ரிபியூஷன்னா எவ்வளவுக்கு வியாபாரம் ஆகுதோ, எவ்வளவு டிக்கெட் சேல்ஸ் ஆகி எவ்வளவு போகுதோ அதுல 10% எடுத்துட்டு மீதிய ப்ரொடியூசருக்கு கொடுக்குற மாதிரியான அந்த ஒப்பந்தத்துல தான் பண்றாரு. அப்படி இருந்துமே இவங்களுக்கு எதுவுமே திருப்பி கொடுக்கல, எல்லாமே லாஸ்ட்ல முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க இத்தனை கோடிக்கு போகுது அத்தனை கோடிக்கு போகுதுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க இன்னைக்கு எல்லாமே அது வந்து தெலுங்கு படமா இருக்கட்டும் தமிழ் படமா இருக்கட்டும் எல்லா படமுமே டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில தான் போயிட்டு இருக்கு. வேர்ல்டு வைடு Thuglife எப்படி Kamalhaasan ஏ ரிலீஸ் பண்ணாரோ, கண்ணப்பா படத்தை எப்படி மோகன் பாபுவே ரிலீஸ் பண்ணாரோ அப்படிதான் பண்றாங்க. ஒரு அமௌண்ட்டை அட்வான்ஸா வாங்கிப்பாங்க, ஒரு மினிமம் அமௌண்ட். அங்க ஒரு 10 கோடி போகும் அல்லது ஒரு 20 கோடி போகும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் இருக்கும்ல மினிமமா. அப்படி 10 கோடி போகும்னா ஒரு 3 கோடியோ 2 கோடியோ அட்வான்ஸா வாங்குவாங்க, ரொம்ப கம்மியா தான் வாங்குவாங்க. அந்த நிச்சயம் கிராஸ் ஆயிடும். ஸோ அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இவங்க காம்பன்சேட் பண்ணாம ரிலீஸ் பண்றாங்க. இந்த ஷிரீஷ்ங்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் படம் நேரத்துல வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். படம் ரிலீஸ் நேரத்துல அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், ஏன்னா அந்த மாதிரி நேரத்துல பிரச்சனை பண்ணாதான் வாங்க முடியும்னு சொல்லி தான் எல்லாருமே பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இவங்க இத்தனை கோடிக்கு போச்சு அத்தனை கோடிக்கு போச்சு ரெக்கார்டு அப்படிங்கிறது, அதாவது படம் வந்து ரிலீஸ் ஆகி வசூலாகிறதுல வடை சுடுவாங்க. இப்ப படம் வர்றதுக்கு முன்னாடி வடை சுடுறாங்க. ஏன்னா படம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் நமக்கு தெரிஞ்சு போயிருது எப்படின்னு. அதனால முன்னாடி இப்போ வந்து வடை சுட ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது கவிஞர் கண்ணதாசன் எம்எஸ்வி இவங்களை பத்திலாம் நம்ம KBalachander வந்து எம்எஸ்விக்கு பாராட்டு விழா, அதாவது கண்ணதாசனுடைய ரசிகர்கள்லாம் சேர்ந்து எம்எஸ்விக்கு பாராட்டு விழா. அதுல வந்து KBalachander, Kamalhaasan இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, ஒய்ஜி மகேந்திரன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுல பாலச்சந்தர் பேசும் பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் பல படங்களை பத்தி சொன்னார். எம்எஸ்வியும் கண்ணதாசன் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண படங்கள், அதுல ஒவ்வொரு எதை விடுறதுன்னே எனக்கு தெரியல, அவ்வளவு படங்கள் இருக்கு, அவ்வளவு பாட்டு இருக்கு, என் படங்கள் கூட ஃபிளாப் ஆயிருக்கு, ஆனா பாட்டு ஃபிளாப் ஆனது இல்ல அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டு அவர் அவள் ஒரு தொடர்கதை பத்தி சொன்னாரு. அவள் ஒரு தொடர்கதை படம் பண்ணும் பொழுது அவர் என்ன முடிவு பண்ணாருன்னா, நம்ம படங்கள்ல ஏற்கனவே நடிச்சவங்க யாருமே இந்த படத்துல போடக்கூடாது, யாருமே கிடையாது. அதுக்கு வந்து எப்படின்னா குவாலிஃபிகேஷன் என்னன்னா, ஏற்கனவே என் படத்துல நடிச்சிருக்க கூடாது, அவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு, ஏற்கனவே நடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புதுமுகங்களா போட்டாரு. ஜெய் கணேஷ் அறிமுகப்படுத்தினாரு, சுஜாதாவை இங்க அறிமுகப்படுத்தினாரு, எல்லாமே புதுமுகங்கள். சோ அதுல வந்து Kamalhaasan உக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஒரு நாள் கார்ல வந்துகிட்டு இருக்காரு அவரும் அரங்கண்ணலும், அந்த ஸ்ரீமான் கஸ்தூரி ஐயங்கார் ரோடு அதுல வந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது பேமெண்ட்ல வந்து Kamalhaasan வந்துகிட்டு இருக்காரு. டக்குன்னு வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு kamal அப்படின்னு சார் என்ன சார் அப்படின்னு வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அரங்கண்ணல் ஆபீஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ அப்பதான் சொல்றாரு பாலச்சந்தர், அந்த விகடகவிங்கிற ஒரு ரோலு அதுக்கு வேற ஒரு நடிகரை வந்து இவர் நடிக்க வச்சிருக்காரு. அவருக்கு பயம் வந்துருச்சான், என்னையா இந்த ஆள் இந்த இப்படி சொதப்புறான் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து kamal பண்ணாதான் கரெக்டா இருக்கணும் அவர் மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காரு. டக்குன்னு பார்த்தா kamal வந்த உடனே வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அரங்கனல் ஆபீஸ்க்கு போயிட்டு இந்த படத்துல நீ தான் நடிக்கிற அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த ரோல் நீ தான் பண்ண முடியும், நீ பண்ணாதான் நல்லா இருக்கும், ஏன்னா அந்த விகடகவின்னா அதுக்கு நீ ஒர்க் பண்ணுவ, உன்னோட திறமையை நாம வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன வாய்ஸ்லாம் எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒர்க் பண்ணி அதை வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு. அப்பதான் அங்க சொன்னாரு, இது வந்து வேற ஒரு நடிகர் நடிச்சிருந்தானா அந்த பாட்டு இப்படி வந்திருக்காது. kamal அப்படிங்கிறப்ப கமலுடைய திறமையை எக்ஸ்பிளாய்ட் பண்ணணும், முழுசா நம்ம வெளியில கொண்டு வரணும். எம்எஸ்வி இருக்காருன்னா எம்எஸ்வியை கசக்கி புழிஞ்சு அவர்கிட்ட இருந்து நல்ல டியூனை வாங்கணும். கண்ணதாசனை கசக்கி புழிஞ்சு நல்ல வரிகளை வாங்கணும். Kamalhaasan ஐ ஹோம்ஒர்க் கொடுத்து அவனை இப்ப சூப்பரா நடிக்க வைக்கணும். இந்த எய்ம்ல தான் நான் படம் எடுத்தேன். kamal வந்ததுனாலதான் அந்த பாட்டுக்கு நான் இவ்வளவு கவனம் செலுத்தி அந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை அந்த பாட்டை இப்ப கூட பாருங்க, kamal அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு, பிரமாதப்படுத்தியிருப்பாரு. ஸோ அது kamal பண்ணதுனாலதான் இவ்வளவு பெட்டரா வந்தது. நான் வந்து பழைய என் படத்துல நடிச்ச நடிகர்கள் பழைய ஆட்கள் யாரும் வேண்டான்னு சொன்னேன், ஆனா கமலுக்காக அதை மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் kamal. நீங்க கமலை வந்து எந்த ரூல்ஸ் போட்டாலுமே அதை மீறி அவர் ஜெயிப்பாரு. சிங்கர் kamal, அதாவது பாடகர் kamal வந்து மோஸ்ட் அண்டர் ரேட்டட். அதுக்கு அவருக்கு உரிய அங்கீகாரம், அவருக்கு உரிய மரியாதையை வந்து நம்ம கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. இப்ப லேட்டஸ்டா நம்ம இந்த பாட்டு பாடினார்ல, yaaro ivan yaaro அந்த பாட்டு பாடினார்ல Meiyazhagan ல, அந்த கோவிந்த் வசந்தா சொல்றாரு, இவ்வளவு ஹை பிச்சா இருக்கு kamal சாரா இதை கொடுப்போம், அவரால் முடியலைன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் என்னடான்னா அதை தாண்டி பாடுறாரு. அந்த கால தியாகராஜ பாகவதர் அந்த மாதிரி ஆட்கள் பாடுற ஹை பிச் இவருக்கு அந்த விசேஷமான திறமை இருக்கு. ஹை பிச்சில் எவ்வளவு வேணாலும் பாடுறாரு. ஏன்னா நம்ம போட்டு வைத்த காதல் திட்டம்லாம் கேட்டிருக்கோம் நம்ம, எவ்வளவு ஹை பிச்சு அதெல்லாம் வேற யாராலையுமே பாட முடியாது, அவ்வளோ ஈஸியா பாடுறாரு, நாங்க நினைச்சதை விட மேல போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மிரண்டு போய் சொல்றாரு. இது இவருடைய பாடல்களுக்குன்னே தனியா ஒரு இன்னிசை கச்சேரி வைக்கணும். Kamalhaasan சொந்த குரல்ல அவர் ஒரு ரிஹர்சல் நல்லா பண்ணி ஒரு மாசம் பிராக்டிஸ் பண்ணி தனியா அவருடைய பாடல்களுக்குன்னே ஒரு இசை கச்சேரி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை உண்டு. அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல.